வணக்கம் நண்பர்களே, தென்றல் காற்று யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்று நாம் பார்க்க இருப்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. ஆனால் அதிலுள்ள ரகசியங்கள் பலருக்கும் தெரியாமல் அப்படியே மறைந்து இருக்கின்றன. அப்படியான ரகசியங்களை வெளிக்கொணர்வதற்காகவே இந்த பதிவு. மூதாதையர்கள் பயன்படுத்திய அருமையான அருட்பெரும் கொடை அதுதான் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் தலைமுடியின் ஆரோக்கியத்திற்கு மட்டுமன்றி சருமத்திற்கும் மிகவும் சிறப்பான ஒரு அழகு பராமரிப்பு பொருளாக பயன்பட்டு வருகிறது. இதற்கு காரணம் அதிலுள்ள
சாச்சுரேட்டட் கொழுப்புக்கள்
சருமத்தின் அடியில் தங்கி சருமத்தை மென்மையாகவும் வறட்சியின்றியும் வைத்திருத்து கொள்ள உதவுகிறது. மேலும் இதிலுள்ள
காப்ரிக், காப்ரிலிக் மற்றும்
லாரிக் ஆசிட்டுகள் சருமத்தை எந்த ஒரு கிருமிகளும் தாக்காமல் தடுக்கின்றன. இப்போது தேங்காய் எண்ணெய் நம் சருமத்தை எப்படியெல்லாம் அழகாக்குகிறது என்று பார்ப்போம். முகத்தில் லேசாக தேங்காய் எண்ணெய் தேய்த்து வந்தால் முகப்பருக்கள் வருவது தடுக்கப்படுகிறது. மேலும் தோல் சுருக்கத்திற்கும் முகச் சுருக்கத்திற்கும் தேங்காய் எண்ணெய் தேய்த்து வந்தால் சுருக்கங்கள் வருவது தடுக்கப்படுகிறது. கைகால்களில் தேங்காய் எண்ணெயை தடவிக்கொள்வதால் சூரிய வெளிச்சத்தின் நேரடி தாக்கத்திலிருந்து சருமம் பாதுகாக்கப்படுகிறது. வறண்ட சருமம் உள்ளவர்கள் முகம், கை, கால்களில் தேங்காய் எண்ணெயை தடவிக்கொள்வதால் சருமத்தில் ஏற்படும் வெடிப்புகள் தடுக்கப்படுகிறது. கண்களுக்கு கீழ் கருமை மற்றும் வீக்கம் போன்ற பிரச்சனைகளுக்கு ஒரு துளி தேங்காய் எண்ணெயை மெதுவாக தேய்த்தால்
கண்கள் பொலிவுடன் காணப்படும். நீங்கள் மேக்கப் போடுபவராக இருந்தால் தூங்கச் செல்வதற்கு முன்
முகத்தில் உள்ள மேக்கப்பை தேங்காய் எண்ணெய் கொண்டு நீக்கினால் சருமத்தின் ஆரோக்கியம் மேம்படும். மற்றும் உதட்டில் வெடிப்புகள் ஏற்பட்டால் லிப் பாமுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தலாம். இதனால் உதட்டில் வெடிப்பு தடுக்கப்பட்டு உதடுகள் மென்மையாகும். தினமும் தேங்காய் எண்ணெயால் சருமத்தை மெதுவாக மசாஜ் செய்து வந்தால் சுருக்கங்கள் தடுக்கப்பட்டு சருமம் பொலிவுடன் காணப்படும். முதுமை தோற்றமும் தள்ளிப்போகும். இயற்கை தரும் தேங்காய் எண்ணெய் நம் அழகையும் ஆரோக்கியத்தையும் காக்கும் ஓர் அற்புத பரிசு. அதை நீங்கள் எப்பொழுதும் தவறவிடாது உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் இதை தினசரி வாழ்க்கையில் சேர்த்து கொண்டு வந்தால் மிகவும் புத்துணர்ச்சியாகவும் புதுப்பொலிவோடும் காணப்பட்டு பல மாற்றங்களை நீங்களே உணர்வீர்கள். ஆகவே இந்த தேங்காய் எண்ணெயை நாம் அன்றாடம் பயன்படுத்தி எமது உடலின் ஆரோக்கியத்தை பாதுகாத்து கொள்வோம். இது உங்கள் தென்றல் காற்று சேனல். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதேபோல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலோட இயற்கை அழகு குறிப்புகளை தொடர்ந்தும் எதிர்பார்த்து காத்திருங்கள்.
உங்களுடைய அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிக்க நன்றி. இதேபோல் உங்களுடைய அன்பும் ஆதரவும் எங்களுக்கும் எங்களுடைய சேனலுக்கும் நிலைத்திருக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.